ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்னைக்கு எனக்கு நானே ட்ரீட் வச்சுக்கிட்டேன். சரியா? சோறு பொங்க கொஞ்சம் மடியாக இருந்து, ஏன்னா காலையில் உள்ள பிள்ளைகளுக்கு சோறு பொங்கி தாளித்து உருளைக்கிழங்குலாம் வச்சு கொடுத்தேன். அப்போ மத்தியானம் இன்னொருக்கா செய்யணுமே சொல்லி நமக்கு ஒரு மடி. அதெல்லாம் சரி நம்மளுக்கு நம்மளே ட்ரீட் வச்சு ஜாலியாக சாப்பிட்டு சந்தோஷமாக இருக்கலாம்னு சொல்லி நானே முடிவெடுத்துட்டு சோறு ஆர்டர் பண்ணிட்டேன். மத்தியானம் இவங்க வேறு சாப்பிட வருவாங்க, வெளியே போயிருந்தாங்க. சரி பாவமாக தானே இருக்கும், ஒத்தைக்கு நம்ம சிந்த முடியாதுன்ட்டு அவங்களுக்கும் ஒரு பார்சல் ஆர்டர் பண்ணேன். ஒரு பார்சல் 130 ரூபா வச்சு ரெண்டு சாப்பாடு ஆர்டர் பண்ணியிருந்தேன். சரியா? சாப்பாடு வாங்கி பிரிச்சுட்டு இருக்கும்போது இவங்க வந்துட்டாங்க. பின்னாடி இருந்து சிரிச்சிட்டே இருக்காங்க, வேலைக்கல்லி வேலைக்கல்லி அப்படின்னு சொல்லிட்டு. அந்தால அவங்க சொன்னாங்க, வாங்கினதான் வாங்கினா கொஞ்சம் நல்லதாக வாங்க பார்த்தா இது என்னது அப்படின்னு சொன்னாங்க. நான் சரி இருக்கட்டு, 130 ரூபாய்க்கு இதுதான் கொஞ்சம் இருந்து, மற்றபடி எல்லாம் பார்த்தா ரேட்டு ஜாஸ்தியாக இருந்தால் அந்தால இது வாங்கினேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன் பார்த்துருங்க. நான் அந்தால அவங்களுக்குள்ள சாப்பாடை பார்சல் அவங்க கையில் கொடுத்துட்டு எனக்குள்ளது அழகாக ஒரு தட்டில் எடுத்து வச்சு நான் என் பாட்டுக்கு சாப்பிட தொடங்கினேன். அப்புறம் தான் உரைச்சது பார்த்துருங்க. வச்சதான் வச்சு நமக்கு கொஞ்சம் நல்ல ட்ரீட்டாக வச்சுருக்கலாம், கொஞ்சம் நல்ல சோறாக வாங்கியிருக்கலான்னு கொஞ்சம் சங்கடமாக தான் இருந்து. ஏன்னா அப்படி தான் இருந்து பார்த்துருங்க. இருந்தாலும் சரி வாங்கிட்டோம்லாம் சொல்லிட்டு வீம்புக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு வேற தின்னு சாப்பிட்டேன் பார்த்துருங்க. வேஸ்ட் பண்ணல, அவ்வளோதான் பார்த்துருங்க.